ஐந்தாம் பத்து, ஐந்தாம் திருமொழி, வெருவாதால், திருவரங்கம். வெருவாதால் வாய் வெருவி வெங்கடமே வெங்கடமே என்கிற நாதால் மறுவானால் என் குடக்கால் வானெடுக்கும் துயில் மரத்தான் வண்டார் கொண்ட நுருவான் வானவர் தம்மோயிராளான் ஒலி ஒலித்திரை நீர் பௌவலம் கொண்ட திருவாளன் என் மகளை செய்தனகன் எங்கன் நான் சிந்திக்கேனே. கலையால அலருள் புகில் கனவலையும் கையான என் செய்கேன் நான் வலையால அடியேனே வேண்டது ஏ வேண்டாயே என்னும் பெய்ய மறையாளன் வானவர் தலைவன் யாளன் மறை மாற மரே என்று வென்று சிலையாளன் என் மகளை செய்த சேதனைகள் எங்கனம் தான் சிந்திக்கேனே. மானாய மென்னோக்கி வால் செருங்கல் நீர் மல்கும் வலை வலை சோறும் தேனாய நறுங்குழாய் அலமென் கவின் திறன் பேசி உறங்கால் மின் கானாயன் கடிமனையில் தயிருண்ட நெய் பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளை செய்தன்கள் அம்மனையீர் அறிகிலேன். தாய்வாயில் சொற்கேலான் தன்னாயத்தோடு அணையால் தடமென் கொங்கையே ஆசாந்தயால் எம்பெருமான் திருவரங்கம் அங்கே என்னும் பேய்வாய் முலையுண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றின் பேச்சில் நங்காய் மானாய என் மகளை செய்தனக்கல் மங்கைமீர் மதிகொல்லேனே. பூன்முலை மேல சாதனையால் பொறும் காயல் கண்மை தெழுதால் பூவையே நான் ஏனாரி பெருநாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராய் நான்கனியாய் நாமறிய ஆய்ப்பாடி வளர்ந்த பின்னை ஆண்மகளாய் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. தாத்தாடு மணமாலை தாரானோ என்றென்றே தலைநடையால் காண்மினோ யாதினும் ஒன்ற உரைக்கில் எம்மாறு திருவரங்கமெனும் பூமேல் மாதாலும் குடிமாடி மதுசூதன் மங்கையார் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளை செய்தனன் எங்கனம் கொல்லுங்கிலோ. வாராலும் இளம் கொங்கை வண்ணம் வேறாயினவாறு என்னால் எண்ணில் பேராளன் பேராளல் பேசான் இன் பெண் பென்று செய்கேன். தாராளும் தன் குடந்தை நகராளன் ஐவர்க்காய் ஓம அமரிலுய்த்த தேராளன் என் மகளை செய்தனன் எங்கனம் தான் செப்புகேனோ. உறவாது மிலனெல்லான் என்ன ஒழிய பலரேசு பலரா இட்டால் மறவதோ என்றும் மாயவனே மாதவனே என்கிற நாள் பிறவாத பேராளன் பெல்லாளன் மண்ணாளன் விண்ணாளன் தரங்கின் அறிவாளன் என் மகளை செய்தனர்கள் அன்னையீர் அருகிலேனே. பந்தொடு கடல் மறுவால் பைங்கிலியும் பாலோட்டால் பாவை பேணால் வந்தேனோ திருவரங்கம் வாரானோ என்றென்னே வலையோதோ வலையும் சோறும் சந்தன் பொழில் ஐம்புலோந்தி லோம்பு ஐந்தடலோம்பு தைத்திரிய சாமபேதி அந்தோ வந்து என் மகளை செய்த மக்கள் அம்மனையீர் அருகிலேனே. சேலுகளும் வளையல் வளையல் புடைசூழ் திருப்பரங்க மானை சிந்தை செய்த நீ மலர்கள் மடைந்தால் நீர் இவை எழிவை தாய் அதனை நேரார் காலவில் பகலன்றி கலிகன்றி தொலிமால் கற்ற வல்லார் மாலை வெண்குடையீர் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வார் தாமே.
பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி கைம்மானம் திருவரங்கம். கைமான மழகளிற்றை கடல் கடந்த கருமணியை கைமால மரகதத்தை மறை திருமாலை எம்மலை எம்மானை என்ன இனியானை பணிகாத்த அம்மானை யான் கண்டு அணிதேர் தென்னகரத்தே பேரானை குறுங்குடி எம் பெருமானை திருக்கண்காவிலும் கரம்பனூருத்தவனை முத்திலங்கு காராதின் கடலேழும் மலையேழும் எழில் உலகே உலகே இரண்டும் ஆராதிருந்தானை கண்டு தென்னரங்கற்கு ஏனாகி உடல் மிகுந்து அன்றிரே பெருவிசும்பு தானாய பெருமாளை தன்னடியார் மனம் என்றும் தேனாகிய முத்தாகிய திகழ்ந்தானை மகிழ்ந்தோருகால் ஆனாயால் கண்டது தென்னரங்கத்தே. வளர்ந்தவன் தங்களுக்கு வலியுருவில் திரு சங்கடம் தளர்ந்த திரை உதயவர்ணத்தை தெரியாது அவன் இறையணி பிறந்தானே. பெரும் நில சுடரடி நீண்டு பல் பெருநாள் அளந்தானே யாண்டதும் கண்டது அநீர் தென்னகரத்தே. நீரலாழ் நெடுநிலத்தான் என்றானே அன்று அரக்கனூர் அழலுண்டானை கண்டார் பின் காரணமே. பேரலாள் பெருவிசும்பனாய் பின் மலையோர் மந்திரத்தின் ஆரலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே. தஞ்சினத்தை தளிர்ந்த தடைநர்ந்தார் தவநெறியை தெரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகமுண்டு உயிர்கற்பத்தை வெஞ்சின கொண்டு தொயிலோன் விரையுருவை அசைவித்த அஞ்சிரை புட்கையான் தென்னரங்கமே கண்டது தென்னரங்கத்தே. சுந்தனை தவநெறியை திருமாலை பிரியாது வந்து எனது மனத்து இந்த வடமலையை வரிவண்டார் கொந்தனைத்தும் பொழில் கோவல் உலகளப்பான் அடித்திமிர்ந்த அந்தனை யான் கண்டு அநீதி தென்னரங்கத்தே.
துவரித்த உடையார்க்கும் தூய்மையில்லார் சமணர்க்கும் அமரர்கட்கும் அறிவில்லா அருளானை தன்னடக்கத்தை எமர்க்கு அடியேற்கும் எம்மார் எம்மானை அமரர் பிரானை கண்டது தன்னரங்கத்தே. பொய் வண்ணம் மனத்தரிக்க புலனனைத்தும் சிலை வைத்து மெய்வண்ணம் நிலைவர்க்கு மெய்தினை வித்தனை வித்தகனை. மைவண்ணம் கருமுகில் மேல் திகழ்வண்ண மாமா மரகதத்தின் அவ்வண்ணம் மரல் யான் கண்டு தென்னரங்கத்தே. அமரவிருந்தே நிறை நினைத்த ஆனிரை தம்மனை காமன நீத்த கன்றி ஒலி செய்த மலி புகழ் சேர் நாமருவும் தமிழ் மாலை நானிரண்டொன்றிரண்டினையும் தாமரவில் வல்லார் சாரார் தீவினை தாமே.
6 7 8 9 அது எப்படி அது? இது என்னப்பா இது? ஆறாம் திருமொழி, இது ஏழாம் திருமொழி. அப்புறம் வந்து ஏழாம் திருமொழி முடிஞ்சிருக்கா?
பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருமொழி. பண்டை திருவரங்கம். பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களினின்னு பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொலிலனையும் பெருகிய புனலொடு நிக நிக நிலம் கொண்டல் மாருதம் குறைகடல் ஏழும் ஏழு மாலை கண் விசும்பும் அண்டமும் நின்று எம்மான் பெருமாள் அரங்கமா நகருள் நகர் நகரமர்ந்தானே. இந்திரன் பிரம்மன் ஈசன் என்றறிவார் எண்ணில் குணங்கள் இயற்ற தன்னையும் தாயும் மக்களுக்கு மிக்க கற்கமுற்றும் சற்றி நின்றகலாய் பந்தம் பந்த மறுப்பதோர் மறுத்தும் மாண்பை பல்லுயிரும் கொல்ல அந்தமும் வாழ்வும் எம்பெருமான் அணி அரங்கமே தமர்ந்தானே.
மண்ணும் மாநிலமும் மலைகளும் கடலும் வானமும் தானவருலகம் முன் துன்னு மயிராலுராய் துன்னுமாய் இருளாய் துலங்க கொல்லி சுருங்கிய தொல்லை மறை பின்னும் வானவர் முனிவரும் நல்கிய பிறகினுத்திருந்த ஒரு நாள் அன்னை அமர படைந்தான் அங்க அரங்கமே நகரமைந்தானே. மாயிரம் கன்றமன்று மத்தாய் மாசுனம் மதனோடு அளவி பாயிரம் பவும் கடல் மின்ன படுதிரவேன் திரையடியாய் சேயிரமும் திங்களும் கடசுடரும் தேவரும் தாம் உண்ட திசைப்ப ஆயிரத்தோளால் அலைக்கடல் கடைந்தான் அரங்கமா நகரத்தானே. எங்கேயும் உடையார் தான் நினைத்தால் இரணிய நுலங்கு பூனகலம் வெங்கு வர குருதி பொன்மலை பிறந்து மொழில் தரு அருவிய யொத்துக்கிரிய வெண்களியோற்றோர் வெள்ளி மாவிலங்கள் விண்ணுறுகள் விழித்தெழுந்து அங்கனேயொத்த அரியுள் நர்வாள் அரங்கமா நகரமந்தானே. ஆயிரம் குன்றம் செய்து தொட்டனை அலை புரையழல் நிகழ்ந்திரலந்தோறும் ஆயிரம் துணிய அடல் மழை பற்றி மற்றவன்கள் விசும்பனையாய் ஆயிரம் பெயரால் அமரர் செலுங்கவிந்த அறிந்துலங்க கடல் நடுவே ஆயிரம் சுடவாய் அரவணைந்து நின்றாய் அரங்கமா நகர் அமர்ந்தானே. சுரிகுழல் காவு கனிவாய் திருவிலை பிரிந்த கொடுமையிற் கடு விசையார் அரக்கன் எரி விலந்திலங்கு மணிமுடி பொடி செய்து இலங்கை பாழ்படுத்தற்கு எண்ணி வரிசிலைவனை அடிசார் தூர துறந்து மறிகடல் நெறிபட மலையால் அரிகுலம் படி செய்து அலைகடலை கடைந்தான் அரங்கமா நகரத்தானே. ஊழியாய் ஓமத்துச்சியாய் ஒரு கால் நுழையந்தேருமாய் உலகில் சூழல் மாமாலையாய் அணிந்து துயர்கெடுத்து இலங்கை மறங்க அன்று அடுசரந்துரந்து பாடியால் மிக்க பாடியன் களிற்றாய் பகலவ நொலி தேட பகலே ஆழியால் அன்ற ஆழி மறைந்தான் அரங்கமா நகரத்தமர்ந்த ஆனே. பேயினார் முலையுண் பிள்ளையாய் ஒரு கால் பெருநிலம் விழுங்கி அது மிழ்ந்த வாயனார் மாலை ஆலிலை அமர்ந்து மண்முடிவர் தமக்கு சேயனாய் அடியேற்கு தனி அமர்ந்தனாய் வந்து என் சிந்தையுள் வந்து உரைக்கும் ஆயனார் அன்று குன்றமென்ற அரங்கமா நகரத்தானே. பொன்னு மாமணியும் முத்தம் சுரந்து பொருந்திரை மாநதி புடைசூழ்ந்து அன்னமாடுலகும் அறையும் புழல் சூழ்ந்த அரங்கமா நகர் அமர்ந்தானே. மன்னுமா மங்கையர் தலைவன் மானவேர் கரியன் வானொன்னு பன்னினுள் பாடுவர்தாலும் பழவினை பட்டருவே.
இது வந்து 8, 9, 9, 9, அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.